பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஆதரவு மேலும் வர இருக்க நல்ல திட்டங்களுக்கு ஆதரவு இருந்தா எங்க வேலை சுலபமாக அந்த நல்ல திட்டங்கள் உங்களிடம் வந்து சேர்க்க முடியும் என்கிற நம்பிக்கையில தான் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். அதனால அந்த நம்பிக்கையை கண்டிப்பா காப்பாத்துவேங்கிறத உங்களுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன். நான் வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த அருமையான வரவேற்பை ஏற்பாடு செய்த கிளை கழக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள் கழகத்தின் இருவர்ண கொடியை ஏற்றி வைப்பார். அவர்களுக்கும்.